எனக்கு முன்னாடி எப்படி இருந்தது அப்படின்றத கரெக்டா தெளிவா சொன்னாரு. அதே மாதிரி ராசி வந்து நான் வேற மாதிரி ஒரு ராசி அப்படின்னு நினைச்சேன். ஆனா இந்த ராசி பிரகாரம் இப்படிதான் நடக்கும் அப்படின்றத என் வாழ்க்கையில என்ன நடந்தது அப்படின்றத தெளிவா சொல்லிட்டாரு. அதே மாதிரி இப்ப 2026க்கு அப்புறம் நீங்க நல்லா இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. மார்ச்ல இருந்து உங்களுக்கு வந்து படிப்படியா நீங்க உங்களுடைய உயர்வு வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது இதுக்கு முன்னாடி வந்து என்னுடைய லைஃப்ல என்னென்ன நடந்தது அப்படின்றத தெளிவா சொன்னாரு. உண்மையிலேயே அது நல்லா இருந்தது சொன்னாரு.
கும்பம் ராசிக்காரர்களுக்கு இன்று மிகவும் முக்கியமான மாற்றங்கள் ஏற்படும் நாள். தொழில், பணவரவு, குடும்ப உறவுகள் மற்றும் உடல் நலத்தில் சிறிய சவால்கள் இருந்தாலும் முன்னேற்றத்திற்கான சந்தர்ப்பங்கள் அதிகம். எந்த முடிவையும் அவசரமாக எடுக்காமல் நிதானமாக செயல்படுவது நல்லது. தொழில் மற்றும் பணியிடம். வேலை செய்பவர்கள் இன்று மேலதிகாரிகளின் பாராட்டை பெற வாய்ப்பு உள்ளது. தொழில் முனைவோருக்கு புதிய வாடிக்கையாளர்கள் கிடைக்கலாம். புதிய ஒப்பந்தங்களை மேற்கொள்வதற்கு நல்ல நாள். புதிய பொறுப்புகள் அதிகரிக்கும், ஆனால் அதனுடன் வேலைச்சுமையும் இருக்கும். வேலை தேடுபவர்களுக்கு நல்ல செய்தி வரும். பொருளாதாரம் மற்றும் நிதிநிலை. பணவரவு இன்று அதிகரிக்கும், ஆனால் அதிக செலவுகளும் இருக்கக்கூடும். தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்துவது நல்லது. பழைய கடன்களை அடைப்பதற்கு சிறந்த நாள். முதலீடுகளில் கவனமாக இருக்கவும், யாருடைய வார்த்தையையும் தாமதிக்காமல் நம்ப வேண்டாம். குடும்பம் மற்றும் உறவுகள். குடும்ப உறவுகளில் இன்று சிறிய மனக்கசப்புகள் ஏற்படலாம். உறவினர்களின் ஆதரவை பெற உங்கள் நடத்தை மற்றும் வார்த்தைகளை கவனமாக பயன்படுத்த வேண்டும். கணவன் மனைவிக்குள் சிறிய கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், ஆனால் பேச்சுவார்த்தை மூலம் அவை தீர்க்கப்படலாம். குடும்பத்தில் முதிர்ந்தவர்களின் ஆலோசனை பயனளிக்கும். காதல் வாழ்க்கை. காதலர்களுக்கு இன்று சிறப்பான நாள். திருமண முயற்சிகள் வெற்றியடையலாம். புதிய உறவுகளை தொடங்க நல்ல நேரம். உறவுகளில் நல்ல புரிதல் ஏற்படும். உடல் நலம் மற்றும் ஆரோக்கியம். உடல் நலம் இன்று நல்ல நிலையில் இருக்கும், ஆனால் மன அழுத்தம் அதிகரிக்கலாம். உணவில் கட்டுப்பாடு அவசியம். பயணங்களில் பாதுகாப்பாக இருங்கள். தினசரி உடற்பயிற்சி செய்வது நல்லது. பரிகாரம் மற்றும் அதிர்ஷ்டம். அதிர்ஷ்ட நிறம் நீலம், சாம்பல். அதிர்ஷ்ட எண்கள் 7, 9. அதிர்ஷ்ட நேரம் மாலை 4 மணி முதல் 5 மணி 30 நிமிடம் வரை. பரிகாரம் சனி பகவானை வழிபட்டு கருப்பு உளுந்து பிரசாதமாக வழங்கவும். இன்றைய நாள் சில சவால்களுடன் இருந்தாலும் உங்கள் பொறுமையால் அனைத்தையும் சாதகமாக மாற்ற முடியும்.